காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் தெப்ப உற்சவ விழா வெகு விமர்சையாக தொடங்கியது. அலங்கரிக்கப்பட்ட கச்சபேஸ்வரர் குளத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் உள்ள அருள்மிகு சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் 3 நாள் தெப்ப உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தெப்ப உற்சவம் நேற்று இரவு தொடங்கியது. இதை முன்னிட்டு கோவில் குளம் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கச்சபேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமி கோவிலின் உட்பிரகாரத்தில் ஊர்வலமாக குளத்திற்கு வந்தடைந்தார். அங்கு குளத்தில் சிறப்பு அலங்காரத்துடன் தயார் செய்யப்பட்டிருந்த தெப்பத்தில் சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து தெப்பத்தில் வீற்றிருந்த கச்சபேஸ்வரர் குளத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மின்விளக்குகளால் பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட தெப்ப உற்சவத்தை காண ஏராளமான பக்தர்கள் குளத்தை சுற்றி நின்று கொண்டு தெப்ப உற்சவத்தை கண்டு மகிழ்ந்தனர்.